பிஏ எல்லாம் இப்போது யார் யார் படிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து திராவிடம் போட்ட பிச்சை. இந்த காலத்தில் நாய்ங்கெல்லாம் வந்து பிஏ படித்து முடிக்கிறாங்க சொல்கிறாரு.
அது வந்து அவர் கேட்டதுன்னா அவரை தான் சார் அதை கேட்கணும். நம்ம கையில் அது கேட்கறது நியாயம் இல்லை.
ஆளுங்கட்சின்னா ஒரு திமிர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த திமிரில் பேசுகிறாங்க எல்லாரும். vijay அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்தால் டிஎம்கேல என்ன நடக்குது தப்பு அதுதான் பேசணும். இப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அவர் எதுக்கு அரசியலுக்கு வராரு?
vijay நீடை பற்றி பேசினார்னா அவர் வந்து அரசியலுக்கு ஒன்றும் அவ்வளோ உருப்படியான ஆள் கிடையாது. அவர் அவர் என்ன சமுதாயத்தில் என்ன வந்து vijay பாடுபட்டுக்கிறாரு. இன்னைக்கு இளைஞருக்கு எடுத்துட்டு தான் அவர் ஜாஸ்தி. அவன் லொல்லோன்னு கொலைங்காரன் கொல்றான், எங்கே பாரு பைத்தியக்காரன் தான் அவன்.
ஒரு டிஎம்கே பார்த்தா பயப்படுறாரு, bjp பார்த்தா பயப்படுறாரு. பயப்படுறாருலாம் அரசியலுக்கு வர முடியுமா? வரக்கூடாது.
நான் ஒரு வக்கீல்னா எழிலன் வந்து பிஇ பிஎல் இதெல்லாம் எங்களுக்கு குலப்பெருமையால் கோத்திர பெருமையால் வந்ததா? இந்த இயக்கம் போட்ட பிச்சை வெளிப்படையாகவே நான் சொல்கிறேன். ஒரு பிஏ பட்டம் பெற்றால் உடனே போல் ஒரு ஆளுக்கிட்ட கொடுத்து பெயிண்டர்கிட்ட போர்டு எழுதி ஆர்எஸ் பாரதி, அப்போ என் பேர் வேறு, பிஏ அப்படின்னு போர்டு எழுதி மாட்டுவாங்க. காரணம் என்னென்னா ஊர்லேயே ஒரே ஒரு பிஏ தான் இருக்கும். இப்போ நாய்கூட பிஏ வாங்குற பட்டம் ஆகி போச்சு நம்ம ஊரில்.
ஆர்எஸ் பாரதி அவர்கள் இதுமாரி பேசியிருக்காரு, அது உங்க கருத்து என்ன?
அவருக்கு ஒன்றும் புரியாமல் ஏதோ ஏதோ பேசியிருக்காரு. அவர் அவர் நீட்டு பற்றி பேசணும், நீட்டு தப்பாக இருக்குன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு பிஏ எல்லாம் இப்போது யார் யார் படிக்கிறாங்களோ அதெல்லாம் வந்து திராவிடம் போட்ட பிச்சை. இந்த காலத்தில் நாய்ங்கெல்லாம் வந்து பிஏ படித்து முடிக்கிறாங்க சொல்கிறாரு. அவ்வளோ பெரிய அரசியல்வாதி அவர், நல்லா படித்தவர், ஒரு வழக்கறிஞர் கூட. அவர் கரெக்டாக டீசெண்டாக பேசி என்ன இருக்குதோ அது பேசாமல் ஒரு தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசுகிறாரு. அதுக்கோசம் இது வந்து நான் கண்டிக்கிறேன்.
அது வந்து அவர் கேட்டதுன்னா அவரை தான் சார் அதை கேட்கணும். நம்ம கையில் அது கேட்கறது நியாயம் இல்லை. அவர் பட்டி சாதம் அவரும் ஒரு அட்வொகேட் தான், அது அவரை தான் நம்ம பேசணும்.
இப்போ ஆர்எஸ் பாரதி இதுமாரி பேசியிருக்காரு, இதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக எடுக்கணும். யார் பேசுனா என்ன இருக்குது? ஆளுங்கட்சியில் இருக்கவங்க பேசுனா என்ன இருக்குது? வெளியே இருக்கவங்க எதிர்கட்சியில் இருக்கவங்க பேசுனா என்ன இருக்குது? கண்டிப்பாக இதுக்கு ஆக்ஷன் எடுத்து தான் ஆகணும்.
டிஎம்கேல இருக்க முக்கால்வாசி பேர் தரைக்குறைவாக தான் பேசுகிறாங்க, அதை பற்றி உங்க கருத்து?
அது ஆளுங்கட்சினா அப்படி தானே எல்லாம் பேசுவாங்க. ஆளுங்கட்சினா ஒரு திமிர் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த திமிரில் பேசுகிறாங்க எல்லாரும்.
விஜயும் நீட்டை பற்றி பேசியிருக்காங்க.
vijay நீடை பற்றி பேசினார்னா அவர் வந்து அரசியலுக்கு ஒன்றும் அவ்வளோ உருப்படியான ஆள் கிடையாது. அவர் அவர் என்ன சமுதாயத்தில் என்ன வந்து vijay பாடுபட்டுக்கிறாரு. இன்னைக்கு இளைஞருக்கு எடுத்துட்டு தான் அவர் ஜாஸ்தி. இன்னைக்கு எரிவாழ் பற்றி சாராய கடை பற்றி பேசுறாரு. அவர் ஃபஸ்ட்டு இந்த இந்த காலரில் இருக்கிற சிகரெட்டை படிக்க சொல்லு, ஒயின் ஷாப்களில் பேச சொல்லு, இந்த கில்லி மாரி பார்த்து வர சொல்லு. அது இளைஞருக்கு படிக்கிற பிள்ளைங்கெல்லாம் பா வாழ்வை படிப்பே அவர் வீணாக்கணும். அவர் அவர் வந்து ஏற்கனவே உட்பட அவர் மூணு இன்கம் டேக்ஸ் வந்தது, மூணு மூட்டை கட்டி கட்டி கொடுத்தோடனே அவர் ஏதோ ப்ரெஸ்லாம் சொல்லுவாங்க, நீங்கள் கேட்கலையா? அந்த மாதிரி ப்ரெஸ் சொல்லுவாங்க, vijay சில இப்போ ஆபரணம் கைப்பற்றப்பட்டது, மூணு நாள் இந்த படம் ஓடும், அவர் படம் மீறி ஓடும். ஆனால் மறுநாள் அந்த இன்கம் டேக்ஸ் அதை பற்றி அமுக்கிடுவாங்க. அதை பற்றி பேச்சே கிடையாது. இன்கம் டேக்ஸ் இதான் வேலை. இன்கம் டேக்ஸ் ஒரு மெயின் முன் கொள்கை இதான்.
கஸ்டம்ஸ் இன்கம் டேக்ஸ்லாம் இதுதான் பண்ணுவானுங்க, வேறு எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்போ vijay வந்து அதை வந்து அவருடைய கேஸு முடிக்கிறதுனால அவர் அரசியலில் வந்து கொஞ்சம் குலுகுலுன்னு காட்டுறாரு. அவர் ஷூட்டிங்கில் இருக்கிறாரு, அது படம் எடுத்து போனா நெய்வேலியில். அப்போ சொல்லியிருக்கலாம்ல அவர், எங்கெல்லாம் எதுவும் எதுவும் இல்லை, ஷூட்டிங் முடிச்சுட்டு நல்ல ஒரு வீரமான ஆள் தானே அவர். அவர் சினிமா போனால் தகுதியாக இருக்கலாம், அங்கேண்டி சினிமாவோட தகுதி இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அவர் அந்த இதெல்லாம் எம்ஜிஆர் காலகட்டங்கள் வேறு, இவர் காலகட்டங்கள் வேறு. எம்ஜிஆருடைய வாழ்க்கை வந்து வேற, இவருடைய காலங்கள் வேற. எம்ஜிஆர் சம்பாரிச்சதை மக்களுக்கு செலவு பண்ணார். ஒரு சில பொது கருத்துக்கள் வந்து எம்ஜிஆர் படம் பார்த்தா கூட சில கருத்துக்கள் நல்லா இருக்கும். பாட்டு மக்களுக்கு வந்து இளைஞர்களை ஊக்கம் கொடுத்து படிக்க வைப்பார். இவர் ஊக்கம் இல்லை, அவர் வீட்டுக்கிறதுக்கு ஊக்கம் கொடுக்கல. அப்போ அவரை பற்றி நம்ம என்ன பேசணும்? அவர் வந்து சப்ஜெக்டுக்கே வரக்கூடாது, அரசியலுக்கு அவர் லாகி இல்லாதவர் vijay. விஜய்லாம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ தான், அவர் எதுவுமே நோ யூஸ்.
Vijay நல்லா தான் பேசியிருக்காரு நீட்டை பற்றி. அவர் இப்போ அரசியலுக்கு வராரு. அரசியலுக்கு வந்தால் டிஎம்கேல என்ன நடக்குது தப்பு அதுதான் பேசணும். இப்போ அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா அவர் எதுக்கு அரசியலுக்கு வர்றாரு? வீட்டில் உட்காரலாம்.
சொன்னீங்களே vijay, இவனை மாரி நாலு பேர் ஆள் இருந்தானுங்கன்னா கைக்கூலி மாதிரி இந்த சீமா உள்ளோன்னு கொலைங்காரன் கொல்றான். எங்கே பாரு பைத்தியக்காரன் தான் அவன். அது கூட இந்த காளியம்மான்னு ஒன்று இருக்குது. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது வெத்தம் தூத்தலமாக இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் அடிக்கடி கட்டிங் கிட்டிங் வாங்குவா, கொஞ்சம் சதகதை பிடிச்சி இன்றைக்கி அதுக்கு ஒரு பதினாலு லட்ச ரூபாய் இன்வா காரு. சீமெல்லாம் ஜீரோ தான். அவர் வீட்டிலே போய் சொல்லலாம் தான் இருந்தாங்க. ஆனால் அவர் வந்து உருப்படாத ஜென்மம். அது கத்திக்கிட்டே கிடப்பாங்க. என்னங்க நாய் கொலைக்குன்னா திருநா ஒரு கல் அடிச்சா கத்தலை, அதுமாரி ஒரு சவுண்டு கட்சா கத்துவாங்க. அந்தமாரி அது பாருங்க, நீங்கள் மீடியாலாம் பேசும்போது ஏ பல்ல ஒடிச்சிடுவேன், ஏ நாயை ஒடிச்சிடுவேன். லீடர்லாம் அப்படி பேசக்கூடாது. படிப்பறிவு இல்லாதவங்க கூட இன்னைக்கு ஒரு சமுதாயத்தில் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவரை பற்றி நம்ம பேச தகுதியே கிடையாது. சீமானு விஜய்லாம் வந்து வேஸ்ட்.
அவரும் கமல் மாதிரி ஆகிடுவாரோ?
கமல் மாதிரி ஆகுறாரோ கமல் மாதிரி ஆகலையோ அவர் எதுவும் அறிக்கை விட மாட்டாரு, பேசவே மாட்டாரு, மீடியாவில் வந்து பேச மாட்டாரு.
மீடியால பேசல, மற்றபடி அறிக்கையெல்லாம் விடுறாங்க.
அறிக்கை விட்டு என்ன பிரயோஜனம்? இப்போ ஆந்திராவில் பவன் கல்யாண் இருக்காரு, அவர்லாம் வந்து ரூலிங் பார்ட்டி ஜெகன்மோகன் ரெட்டி பற்றி என்ன நடக்கும் தப்பு தப்பாக இது தப்பு நடந்தாலும் சொல்லுவார் அவர். இவர் வந்து வாயை திறக்க மாட்டுறாரு. வாயை திறக்காம டைரெக்டாக சிஎம் ஆகணும்னு சொல்றாரு. எப்படி ஆகிட முடியும்? ஆ ஃபஸ்ட்டு களத்தில் இறங்க சொல்லுங்க, வந்து களத்தில் இறங்கி போராட சொல்லுங்க மக்களுக்கோசம். கள்ளக்குறிச்சிக்கு போனார், ஒன்றுமே சொல்லலை. annamalai இருக்கார் இல்லையா bjp, அவர் சொன்னார் ஸ்டாலினுக்கு வந்து mk stalin ரிசைன் பண்ணணுன்ட்டு. இவர் எங்க சொல்றாரு? ஒன்றுமே சொல்ல மாட்டாரு, பயப்படுறாரு இவர். இவர் டிஎம்கே பார்த்தா பயப்படுறாரு, bjp பார்த்தா பயப்படுறாரு. பயப்படுறாருலாம் அரசியலுக்கு வர முடியுமா? வரக்கூடாது. இவங்கெல்லாம் வந்து நாங்கெல்லாம் நடிகருங்க, பெரிய ஃபேன் ஃபாலோவிங்ஸ்லாம் இருக்குது, நம்மலாம் வந்து சாதிச்சோம்னு நினைக்கிறாங்க. அரசியலில் வரணும்னா பழைய காலத்தில் வந்தார் பார்த்தீங்களா எம்ஜிஆர், அவர்லாம் வந்து கஷ்டப்பட்டார். இவர் கஷ்டப்படாமல் வந்து ஒரு நூறு பேருக்கு புக்ஸ்லாம் கொடுத்துட்டு நானும் சிஎம் ஆயிரும் சொன்னால் அதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்காது. அவருக்கு அரசியலுக்கு அவருக்கு வர்றதுக்கு இந்த தகுதிகள் எனக்கு தெரிஞ்சு.
நீட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நீட்டு வந்து ஒரு சாதாரண ஒரு பொண்ணு அனிதா, அதை கூட நீங்கள் எவ்வளோ ப்ளஸ் போய் எடுத்துருக்கிறீங்க. ஒரு நீட்டில் மூணு மார்க். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல ஆர்எஸ் பாரதி பேசினாருன்னு, அன்னைக்கு ஒரு நீட்டுக்கு போகும்போது மூணு மார்க்குக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி வந்து அந்த பொண்ணு இல்லாதப்பட்ட பொண்ணு அது சுப்ரீம் கோர்ட் வரலும் போச்சு. அதுக்கு யாராவது பேசினாங்களா?